Hi friends, welcome to Indu's kitchen. இப்போ நம்ம ஒரு சூப்பரான ஒரு அல்வா பார்க்க போகிறோம், கோதுமை அல்வா. அதுக்கு ஒரு கப் மாவு எடுத்திருக்கேன். அந்த ஒரு கப் மாவுக்கு நம்ம நாலு கப்பு தண்ணி சேர்த்துக்க போகிறோம். அதை தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு அந்த நாலு கப்பு தண்ணியும் ஊற்றி நல்லா கலக்கி வச்சுக்கலாம். கரைச்சி கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்து அதை தனியாக வச்சுக்குவோம். இப்போ அந்த ஒரு கப்பு மாவு எடுத்துருக்கிறதுக்கு அந்த ஒரு அதே கப்பில் ஒரு கப்பு நெய் எடுத்து அளந்து வச்சுக்கலாம். அதிலே கால் கப்பு முந்திரி உடச்சி அதையும் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம என்ன வந்து மாவை கரைக்கி கரைச்சி வச்சுட்டு இப்போ நம்ம வடைச்சட்டி வச்சு அதில் ரெண்டு ஸ்பூன் நெய் முதல்ல விட்டு அந்த முந்திரி இருக்குல்ல அதையும் நாம் வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே வாணலி சட்டியில் நம்ம கரைச்சி வச்ச மாவை எடுத்து உள்ளே ஊற்றி நல்லா கட்டிப்படாமல் கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். கிண்டிகிட்டே இருக்கும்போது ஓரளவுக்கு ஒரு ஸ்டேஜ் வந்தோடனே ஒரு ரெண்டு கப்பு சர்க்கரை, அதாவது ஒரு கப் மாவு எடுத்துருக்கோம் இல்லையா, அந்த ஒரு கப் மாவுக்கு ரெண்டு கப்பு சர்க்கரை இந்த அல்வாவுக்கு கரெக்டான கரெக்டாக இருக்கும். அப்போ அதை நம்ம அதையும் போட்டு நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கலாம். கிண்டிக்கிட்டே இருக்கும்போது இடையில நெய், நாம் அந்த ஒரு கப் நெய் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த நெய்யை இடையில கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி நாம் அதை வந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும். இதுக்கு இடையில வந்து ஒரு மூணு ஸ்பூன் சர்க்கரையும் ஒரு ஸ்பூன் தண்ணி விட்டு இந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருந்தால் இந்த மாதிரி கலராக கேரமல், இதுக்கு பேர் கேரமல்னு சொல்லுவாங்க. இது வந்து அல்வாவுக்கு நல்ல கலர் கொடுக்கக்கூடியது. இதையும் நம்ம தயாரித்து இது கூட நம்ம சேர்த்திடலாம். இதை சேர்த்திட்டு நல்லா கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ நம்ம முந்திரி பருப்பு வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதுவும் கொஞ்சம் ஏலக்காய் பொடியும் அதையும் நல்லா நம்ம சேர்த்திக்கிட்டு இந்த மாதிரி நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஒரு கப்பு நெய்யை கொஞ்சம் தீர்ற வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். கிண்டிக்கிட்டே இருக்கும்போது ஒரு கால் மணி நேரம் அப்படி அப்படி ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி ஆகும்போது நம்மளுக்கு வந்து அந்த அல்வா வந்து நல்லா அழகாக சுருண்டு வரும். அப்போ சுருண்டு வந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து அல்வா வந்து தயாராகிடுச்சுன்னு அர்த்தம். இது ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சா செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், ரொம்ப கஷ்டமெல்லாம் கிடையாது. ஈஸியாக செய்யக்கூடிய அல்வா தான். செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது சூப்பரான அல்வாவாக இருக்குது பார்த்தீங்களா எப்படி? Thank you friends.